வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நாம் இந்த பதிவில் குரு பகவானின் அதிசார பெயர்ச்சியால் ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன் என்ன என்பதனை பற்றி காண்போம். கடந்த மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்தார். சனி பெயர்ச்சிக்கு அடுத்தபடியாக ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது குரு பெயர்ச்சி ஆகும். பொதுவாக குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல சுமார் ஒரு வருட காலம் எடுத்துக்கொள்ளும் நிலையில் தற்போது ஆறு மாதத்திலேயே கடகராசிக்கு செல்கிறார். வரும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆவார். கடகராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். கிரகங்கள் பொதுவாக தங்கள் சுற்றுப்பாதையில் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நகர்ந்து ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும். சில கிரகங்கள், குறிப்பாக குரு, தங்கள் சுற்றுகளின் போது ஏற்படும் ஈர்ப்பு விசையின் காரணமாக தங்களது இயல்பான வேகத்தை விட வேகமாக நகர்ந்து குறிப்பிட்ட காலத்திற்குள் அடுத்த ராசிக்குள் நுழைந்துவிடும். இந்த வேகமான மற்றும் முன்னதாக நடக்கும் நகர்வுக்கு அதிசார பெயர்ச்சி என்று பெயர். குரு பகவான் ஜோதிடத்தில் சுப கிரகமாக கருதப்படுகிறார். குரு அதிசார பெயர்ச்சி நடைபெறும் காலத்தில் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த பெயர்ச்சி மக்களின் வாழ்க்கையில் திருமணம், தொழில், செல்வம் மற்றும் பல்வேறு நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த அதிசார பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சமடைகிறார். அதிர்ஷ்டமான காலகட்டமாக இது இருக்கும். பணவரவு அதிகமாக இருக்கும். எப்போதும் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாம் இடத்தில் குரு உச்சம் பெறுவதால் வரவேண்டிய பழைய பணங்கள் திரும்ப கிடைக்கும். வேலையில் பழைய பெண்டிங் பணங்கள் போன்றவை வந்து சேரும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் உரியவர் குரு பகவான். ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம், கலஸ்திரஸ்தானம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள், சிறிய சிறிய பிரிவுகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. திருமண விஷயங்களில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தற்போது குரு பகவான் உச்சமடைந்து இரண்டாம் இடத்திற்கு வருவதால் மற்றவர்கள் உங்களை சேர்த்து வைப்பார்கள். கணவன் மனைவி இணக்கமாக செல்வது நன்மையை தரும். பெரிய பிரச்சனைகள் வராது என்றாலும் முன்னெச்சரிக்கை அவசியம். பத்துக்கு உடையவர் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்படும். பிஸியாக இருக்கும் காலகட்டமாக இது இருக்கும். வியாபாரம் ஆகாத கடைகள் கூட இனி நன்றாக செயல்பட தொடங்கும். பாதகாதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் சில பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது என்பதால் உணர்ச்சி வசப்படாமல் கோபப்படாமல் இருப்பது நல்லது. எல்லோரிடமும் இணக்கமாக சென்றிருப்பது நன்மையை தரும். கணவன் மனைவிக்குள் சண்டைகள் தீர்கின்ற பொன்னான காலகட்டமாக இது இருக்கும். குடும்ப